அன்புள்ள நண்பர்களே அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அது மட்டும் இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே எனது பணிவான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் அனந்தநாதன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாம்னை நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். நான் கடந்த இருபது வருஷமாக ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கேன். அந்த முறையில் நான் நிறையா இந்த மாதிரி சேனலுக்கு நம்ம ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். அதுபடி இந்த NextGen சேனலில் இந்த மாதம் ஆனி மாதத்துக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஐடியா. அதுக்கு தான் இந்த இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். இந்த ஆனி மாதத்துல தான் சிவபெருமானுடைய ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனி திருமஞ்சனம், ஆனி மாதம் உத்தர நட்சத்திரம், அதில் வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு நடராஜருக்கு அபிஷேகம். இது வந்து நடுவில் வரக்கூடிய இப்போ இந்த ஆனி மாதம்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் மாதமும் ஆறாம் மாதத்துல பாதியும் ஏழாம் மாதத்துல பாதியும் வரும். அதாவது இங்கிலீஷ் மாதத்துல ஜூனில் பாதியும் ஜூலையில் பாதியும் வரும். இது வந்து ரொம்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு இங்கிலீஷ் வருஷம் எடுத்துக்கிட்டா கூட இது வந்து நடுவில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதம் தான் மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். பொதுவாக இந்த மாதத்துல வீடு மாறி இருப்போம். ஏன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களுக்காக வீடு வீடு மாறி இருக்கிறது, இடம் மாறி இருக்கிறது. பிள்ளைகள் வந்து அவங்களுடைய படிப்பில் அடுத்த லெவலுக்கு போகிறது. ஏன்னா சீட் கிடச்சிருக்கும், ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, இல்லை டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ போவாங்க, இல்லாட்டினா ஸ்கூலில் சேர்ப்பாங்க, இல்லாட்டினா ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் போவாங்க. ஸோ அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக இடமாற்றங்கள், அது அது மூலம் பெற்றோர்கள் வைக்கும் மாற்றங்கள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் முக்கியமாக வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் வந்து பெயர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மாதத்துல எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படி பார்க்குறது தான் இந்த பதிவினுடைய நோக்கமே. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பல பேருக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கும். பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி இருக்கு அப்படி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரான ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அதுக்கப்புறம் திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் இந்த ராசியில தான் செவ்வாய் உச்சம் அடைகிறார், குரு நீசம் அடைகிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதனாலே பொதுவாக அந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். எல்லா எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி தான் கிடைக்கும், லேட்டாக தான் கிடைக்கும். ப்ரொமோஷன்ஸ் அது கூட உங்களுக்கு லேட் ஆகி தான் கிடைக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ராசியில் உள்ளவங்க நிறையா பேருக்கு விபத்துகள் அடிபடுறதுக்கோ, உயிருக்கு பாதிப்பு இல்லை, விபத்துகளாக வந்து தலையில் அடிபடுறதுக்கோ கை காலில் அடிபடுறதுக்கோ வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ராசி வந்து ஒரு நில ராசி அப்படின்றதுனால பூமி சம்பந்தப்பட்ட real estate, real estate brokers, அது மாதிரி நிறைய பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. வீடு கட்டி தரக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரு, அது மாதிரிலாம் கான்ட்ராக்டர்ஸு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. இந்த அந்த மாதிரி விஷயங்களை படிக்கிறதும் நல்லா இருக்கும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக அவங்க மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிறதும், அப்புறம் வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட ம மருத்துவ படிப்புகள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு ஃபார்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஃபார்ம் எல்லாம் படிப்பாங்க இல்லையா, அது மாதிரி மெடிக்கல்ஸ் வைக்கக்கூடிய அந்த மாதிரி படிப்புகள், மருத்துவ சம்மந்தப்பட்ட படிப்புகள், நர்சிங்கு, இதெல்லாம் அவங்க பண்ணுறதுக்கு மிக மிக நல்ல வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலையை பொறுத்தவரை எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கனால நீங்கள் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இனிமேல் தான் நடக்க போகிறது. உங்களுக்கு வந்து சனி பகவான் சகாய சனியா மூணாவது இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுனால இப்போ எல்லா காரியங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப வேலை வந்து பிரச்சனையாகி போய் வேலையிலேருந்து வெளியில் வர்றது, இந்த வேலை கிடைக்காம இருக்கிறது, இந்த வேலை கைவிட்டு போயிடுறது, இதெல்லாத்தையும் முடிஞ்சு அடுத்த வேலை தேடி அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆணி மாதம் இருக்கிறது. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் தொழில் ரீதியாக உங்களுக்கு நகராமல் இருந்த அந்த பிஸ்னஸ்லாம் அடுத்து உங்களுக்கு புதுசாக ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, புதுசாக வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகுறது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறது இருக்குது. அதனால் உங்களுக்கு அடுத்த உங்களுக்கு வாழ்க்கையோட அடுத்த ஸ்டெப் வந்து இந்த மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் அவர் அப்படி இருக்கிறதுனால பொதுவாக உங்களுக்கு திருமணம் அப்படின்ற அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்கு. உங்களுக்கு வந்து நாலாவது வீட்டு அதிபதி லாபாதிபதி உங்கள் செவ்வாய் அவர் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். அதனால் பொதுவாக வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. அது மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வந்து நீங்கள் தொடர்ந்து நடத்திட்டே வாங்க. நிச்சயமாக கொஞ்சம் டிலே ஆகணும்னு நடந்துடும். அதை பற்றி வந்து கவலைப்பட வேணாம். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரகங்களுக்கு வழிபட்டு ஒம்பது விளக்கு இழைத்து சனி பகவான் வழிபட்டு வர்றது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இறைவன் கூட இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை கொண்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.